ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே போயிருந்தோங்கன்னா, எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சின்ன ஊர் ஓலப்பாளையம்னு சொல்லுவாங்க. அங்கே வந்துட்டு ஐயா கோயில்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து என்னங்கன்னா, என்ன ஸ்பெஷல்னால், நம்ம வந்துட்டு நம்ம கண்ணுக்கு வந்துட்டு இந்த பாம்பு, தேள், பூரான் இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு படக்கூடாது. அது வந்துட்டு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது. என்னங்கன்னா, இது ரொம்ப பழமையான கோயில். இப்போ எப்படி நம்மளாம் வீடெல்லாம் சொல்லுவாங்கள்ல, கல் வச்சு அந்த சுண்ணாம்பு மண் வச்சு காரை போட்டிருப்பாங்கள, அந்த மாதிரி காரை போட்டு இருக்கிற ஒரு கோயில் வந்து. அப்போல்லாம் கோயில் வந்து சின்னதாக ஒரு சின்ன கோபுரமாக இருக்கும், சுற்றி பார்த்தா வீடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த கோயிலும் அதே டைப்பில் தான் இருக்கும். எல்லாத்தோட நம்பிக்கை அந்த கோயிலில் போயிட்டு இந்த சைட்லெல்லாம் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த தேள், பூரான், பாம்பு அந்த மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. களிமண்லேயே செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை கொண்டு போய் அந்த ஒரு இடம் இருக்கும், அங்கே உடைச்சாங்கன்னா அது நம்ம கண்ணுக்கே படாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என்னங்கன்னா, அப்போல்லாம் ஒரு ட்ரீட்மெண்ட்டே இல்லாதப்பெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் ஏதாவது நடந்துச்சுன்னா ஒரு கோயிலில் வந்து அவங்களோட நம்பிக்கை அதெல்லாமே. அப்படி போயிட்டு அங்கே இருந்துட்டோன்னா அது நம்ம கண்ணுக்கு படாது, நம்ம எதுவும் அதை வந்து தொடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அப்படி இருந்து ஒருத்தர் வந்து அந்த இடத்துல போய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். இந்த மாதிரிலாம் பண்ணால் சரியாகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு காலத்தில் அவங்க வந்து இறந்ததுக்கப்புறம் ஒரு அங்கேயே ஒரு சின்னதாக ஒரு கோயில் மாதிரி கட்டி இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் போய் அது உடச்சிட்டு இருந்தால் நம்ம கண்ணுக்கு படாது அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்களாமா. அதையும் வந்துட்டு ஒரு ஸ்பெஷலாக வந்து சித்திரை மாதம் ஃபுல்லாமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு அங்கே கெடா வெட்டி சாமி கும்பிடுவாங்க. நிறையா அந்த நான்வெஜ் ஐட்டமாக எல்லாமே பண்ணுவாங்களாமா. விருந்தே போடுவாங்களாம். ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, கோயிலில் போய் அந்த தீர்த்தம் வாங்கிட்டு போயிட்டு அது வீட்டில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ இப்போல்லாம் அங்கேயே பண்ணுவாங்களாம். இந்த ஃபஸ்ட்டு வாரம் வந்து ஏதோ ஒரு சின்ன அது என்ன என்னமோ ஒரு நாள் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து ஓப்பன் பண்ணலன்னு சொல்லிட்டு வைகாசியோட இந்த ஒரு வாரமும் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. கடைசி வாரமாக இதுதான். எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி லைனெல்லாம் வைக்கிற அளவுக்கெல்லாம் இந்த லைன்லேயே நாங்களும் போனோம். கூட்டம் இல்லை, நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிருக்கலாம். இருந்தாலும் சரி நம்ம அதே மாதிரி ஒரு கோயில் ஒரு நிறைய கூட்டம் வந்து எப்படி இருக்கும் அதே மாதிரி போகலான்னு சொல்லிட்டு அப்படியே போனோம். வருஷம் வருஷம் போவோம் தான். ஆனால் ஒவ்வொரு வருஷம் போகும்போது அதில் நிறைய சின்ன சின்ன ஒரு சேஞ்சஸ் இருக்கும். இந்த கோயிலை பாருங்கள், சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப கூட்டம் வருமா. எல்லாமே இங்கே வந்து நிறைய சின்ன சின்ன வில்லேஜ், ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு வில்லேஜ் இருக்குது. ரொம்ப சின்ன வில்லேஜ் தான் இங்கே எல்லாமே. கொஞ்சம் சிட்டினா எங்கள் ஏரியாவில் வந்து இந்த புளியம்பட்டி மட்டும்தான். அங்கே வந்து நிறைய பஸ்ஸெல்லாம் வந்து போயிட்டு இருக்கிறங்காட்டி ஒவ்வொரு ஏரியாவுக்குமே சின்ன சின்ன பஸ் தான் போயிட்டு வந்துட்டு இருக்கும். இந்த ஏரியாவுக்குமே ஒரு பஸ் ரெண்டு பஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். மெயின் ரோட்டில் நிறைய பஸ் போகும். இந்த பர்டிகுலராக இந்த ஏரியாவுக்கு போகணுன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் உள்ளே நடக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த கருவறை ஒரு சின்னதாக தான் இருக்கும். இந்த மாதிரி மாட்டுகளுக்கு எதுவும் அந்த பாம்பெல்லாம் படக்கூடாது, அது எதுவுமே கெட்டது நடக்கக்கூடாதுங்கிற ஒரு இதில் அப்படி அந்த காலத்தில் அப்படி ஒருத்தர் இருந்து அப்படி பண்ணதுனால வந்துட்டு இங்கே எப்படி இங்கே இந்த அன்னூர் பக்கத்தில் இந்த வாழைத்தோட்டம் ஐயன் கோயில், எனக்கு தெரிஞ்சு ஈரோடு கோயம்புத்தூர் இந்த இதில் மட்டும்தான் இந்த முக்கியமாக ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் ஐயா கோயில் அந்த ஐயன் கோயில் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் பிரசித்தி பெற்றது ஒன்றா இருக்கும். அது வந்து அவங்க ரொம்ப நம்புகிறதா இருக்கும், அவ்வளோதான். அப்போ இந்த கோயிலுக்கு நாங்கள் போயிருக்கோம், நிறைய டைம் போயிருக்கோம். இந்த டைம் சரி நம்ம யூடியூப் வச்சுருக்கோம் அப்படிங்கிறனால சரி வீடியோ எடுத்து போடலாம். இதெல்லாமே பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த டிசைன் தான். அந்த காலத்தில் எப்படியெல்லாம் பண்ணியிருந்தாங்களோ ஃபுல்லுமே அந்த சுண்ணாம்பும் மண்ணும் வச்சு போட்ட காரை தான். ஒரு சில இடத்துல விட்டுருக்கு. அதுலேயே நிறைய டிசைனெல்லாம் பண்ணியிருக்காங்க, சாமி சிலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாமே வந்துட்டு அந்த சுவர்லேயே தான் இருந்துச்சு. ஒவ்வொரு டைமும் போகும்போது ஒவ்வொரு விஷயமா மாற்றிக்கிறாங்க. மேல் கோபுரமே வந்துட்டு பசு தான் இருக்கும். கோபுரமெல்லாம் பெருசாக இது பண்ணல. அந்த கோபுரத்தோட அழகே அந்த பசு வந்துட்டு சுற்றியும் வச்சுருப்பாங்க. உள்ளே வந்து அந்த சாமி இருக்கும். சரி அதை நம்ம எடுக்கக்கூடாதுல்ல, ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிறக்காக எல்லாமே அந்த நம்ம வீட்டில் வளர்க்குற விலங்கு சம்மந்தமாக, செல்ல பிராணிகள் சம்மந்தமாக, இது வந்து காட்டில் இருக்கிற அந்த மாதிரி விஷயத்துக்காக அதுகளுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அது ஸ்பெஷல் என்னென்னா அந்த பாம்பு பூரான் அதை கொண்டு போய் அடித்து, முதல்லலாம் செவுத்துல இழுத்து அடித்தா அது உடையணும் அப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு அந்த கொடி கம்பம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கம்பத்துக்கு கீழே அப்படி சாய்ச்சா அப்படி விட்டுருக்காங்க. அதில் உடைச்சோம். அப்போ தம்பி போயிட்டு அந்த யானையோட தும்பிச்சாங்காய் பிடிச்சி விளையாடிக்கிட்டே இருந்தான். சரி விளையாட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டு இருந்தோம். காலையில் நேரத்துலேயே போனங்காட்டி கூட்டம் இல்லை. அப்புறம் இங்கே வந்துட்டு சின்ன சின்ன கடையெல்லாமே போட்டிருப்பாங்க. அதில் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னங்கன்னா பானையெல்லாம் வச்சுருப்பாங்க. கரெக்டாக இந்த வெயில் சீசன் அப்போ இந்த ஃபங்க்ஷன் வர்றதுனாலையோ என்னமோ தெரில, நிறைய மண் பானை எல்லாமே கொண்டு வந்து வச்சு சேல் பண்ணுவாங்க. நாங்கள் காலையில் நேரத்தில் போனதுனால வந்துட்டு அது கொண்டு வரல. ஒரு 9 மணிக்கு மேலே 10 மணிக்கு மேலே கொண்டு வந்திருப்பாங்களே என்னமோ, நாங்கள் கொஞ்சம் நேரத்துலேயே போயிட்டோம். அதனால் வந்து கூட்டம் இல்லை, ஒரு சில கடைகளும் இல்லை. சின்ன கோயில் தான். அப்போல்லாம் வந்துட்டு பெரிய கோபுரம் வச்சோம் அப்படியெல்லாம் கட்டலைங்கிறது இதில் வச்சு தெரியுது. அந்த விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பாருங்கள், சிலையெல்லாமே அந்த சுண்ணாம்பு இதுலேயே இது பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த சிலை வந்து பாதி உடஞ்சிருக்கு, செவுரே பாதி பாதி உடஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு எல்லாமே வந்துட்டு அந்த இதெல்லாம் வச்சு கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்களும் வந்துட்டு ஒரு 5-6 தான் போட்டு கொடுக்குறாங்க. அது வந்து 20 ரூபா 30 ரூபான்னு சொல்லி சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய கடையில் முன்னாடியே நம்ம உள்ளே போகிற இடத்துலேருந்தே நிறைய அதை வச்சுருந்தாங்க.
இந்தாங்க பாம்பு கற்பூரம், பாம்பு பூரான் தேள் அதெல்லாம் சேல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பூவு நிறைய வச்சுருந்தாங்க அங்கே உள்ள எல்லாமே. அப்புறம் நான், எங்கள் மாமி, தம்பி, நாங்கள் 3 பேர் தான் போயிருந்தோம். சரின்ட்டு அதெல்லாம் போய் கொட்டிடலாம் அப்படின்ட்டு கொட்டிகிட்டு இருந்தோம். எல்லோரும் கொட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த கல் வந்துட்டு ரொம்ப பழைய காலத்து கல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கொடி ஏற்றுறதுக்காக அப்படி வைப்பாங்கல்ல அந்த மாதிரி. அதுவும் ஃபுல்லாக செதுக்கி அது ஒரு டிசைனாக தான் இருந்துச்சு. அதில் தான் எல்லாம் கொட்டிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு செவுத்துல அடிக்கணும், இப்போ வந்துட்டு இப்படி மாற்றிருக்காங்க. அப்புறம் பக்கத்துலேயே வந்துட்டு கருப்பராயன் கோயில் இருக்கும், அங்கே போயிருந்தோம். பக்கத்துலேயே அங்கெல்லாம் சாமி கும்பிட்டுருந்தாங்க. அந்த திருநீர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் மண் மாதிரி, அது ஒரு நார்மல் திருநீரை விட கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் வெளியே வந்துட்டு அங்கெல்லாம் நிறைய கடை போட்டிருந்தாங்க. அல்வா, அப்புறம் மிட்டாய் நிறைய இருந்துச்சு. பொம்மை கடை, குழந்தைகளுக்கெல்லாம் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய இருந்துச்சு. இந்த பொம்மை நம்ம சின்ன வயசில் விளையாடிருப்பாங்களே, எனக்கு பார்த்ததுமே ஐயோ இதெல்லாம் பார்த்துருக்கோமே சின்ன வயசில் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் இவனுக்கு கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு அப்புறம் நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் வந்துட்டு மண்லேயே செஞ்ச சின்ன சின்ன பானைங்க, உண்டியல் அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. குழந்தைய வச்சு விளையாடுற மாதிரி அடுப்பு, பானை இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. இது மட்டும்தான் அப்போதைக்கு வந்துருந்துச்சு. நிறைய பானையெல்லாம் கடையில் வைப்பாங்களாம். அது இன்னும் டைம் இல்லை அப்படிங்காட்டி அவங்க வர டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். திருநீர் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் பார்க்குறக்கே கொஞ்சம் மண் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வர்ற வழியில் இந்த உப்பு ஜாடி வச்சுருந்தாங்க. அது எனக்கு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அதனால் இது வாங்கியிருந்தேன். எங்கள் மாமி வந்துட்டு எப்படி வச்சுருப்பாங்கன்னா மண் பானையிலே போட்டு வைப்பாங்க. சரி நம்ம இது வாங்கலான்ட்டு வாங்கியிருந்தோம். வெளியிலலாம் வாங்கினா ரொம்ப ரேட் சொல்லுவாங்க. அவங்க வந்துட்டு 250 அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. பெருசாக்கிறதே வந்துட்டு 300 சம்திங் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த மிட்டாயெல்லாம் வாங்கியிருந்தோம். இந்த மிட்டாய் நாங்கள் வந்துட்டு தேர் மிட்டாய்ன்னு சொல்லுவோம். சின்ன வயசில் குச்சி மிட்டாய் சாப்பிடுவீங்களே, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சின்ன வயசில் இந்த பீடி குடிக்கிறேன்னு சொல்லி வச்சுருப்போம். Thank you.